Stalin ஐ சந்திச்சிருப்பார்ல, என்னன்னு பேசியிருப்பாரு? அப்போ எப்படி கூப்பிட்டுருப்பாரு? எப்படி அங்கிள் தானே கூப்பிட்டுருப்பாரு.
கூப்பிட்டுருக்கலாம், மேபி கூப்பிட்டுருக்கலாம் மேபி. ஆனா அது பொது மேடையில தமிழ்நாடு முதலமைச்சரை
இருங்க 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 இருங்க, சொல்ல சொல்ல.
Stalin uncle,
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
மு.க. Stalin அங்கிள் அப்படின்னு எல்லாம் சொல்றது.
இதுல என்ன அங்கிள் சொல்றதுல என்ன என்ன தப்பு இருக்கு?
Stalin uncle, what uncle is very wrong uncle.
S A. Chandrasekhar குடும்பமும் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி குடும்பமும் இதுவரையும் சந்திச்சிருக்கவே மாட்டாங்களா? அப்போ Stalin ஐ சந்திச்சிருப்பார்ல, என்னன்னு பேசியிருப்பாரு? அப்போ எப்படி கூப்பிட்டுருப்பாரு? எப்படி அங்கிள் தானே கூப்பிட்டுருப்பாரு.
கூப்பிட்டுருக்கலாம், மேபி கூப்பிட்டுருக்கலாம் மேபி. ஆனா அது பொது மேடையில தமிழ்நாடு முதலமைச்சரை
இருங்க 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 இருங்க, சொல்லுங்க வரேன். அங்கிள் தானே கூப்பிட்டுருப்பாரு. இப்போ இவர் எல்லாரையும் அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, நான் அங்கிள்னு கூப்பிட்டுருக்கேன், அவ்வளோதானே.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மு.க. Stalin அங்கிளாகவே இருந்தாலும்
ஒரு ஒரு
பதிலுக்கு அப்புறம் திமுக கேடர்ஸ் மேடைகள்ல என்ன பேசுவாங்கன்னு யோசிக்கணும்ல. விஜய என்னன்னு
அதெல்லாம் தெரிஞ்சுதானே வந்து நீ பிலோ the பெல்ட்ல என்ன அடிப்பேன்னு எனக்கு தெரியும்.
இல்ல, வேற யாராவது பேசுறது வேற, விஜயே பேசுறதுங்கிறது
உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
அப்பான்னு தான் கூப்பிட்டுருப்பாரு கலைஞரை சின்ன வயசுல இருந்து. ஆனா ஒன்ஸ் பார்ட்டிக்குள்ளேன்னு வந்ததுக்கு அப்புறம் தலைவருங்கிறது மட்டும் தானே Stalin ஓட வார்த்தையா இருந்துச்சு.
ஆமா, அங்கிள்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு?
போன மாநாட்டுல நான் இதெல்லாம் பேர் கூட சொல்லி குறிப்பிட விரும்பலைன்னு சொல்லிட்டு, அந்த அரசியலுக்கு நான் வரலைன்னு சொல்லிட்டு, இப்ப அந்த அரசியல இருந்து இன்னும் தாண்டி போய் ஒரு அரசியல் இவர் செய்யறாருன்னா
நீ ஏன் அதை அப்ப அதுதான் சொன்ன போன பேரை கூட நீ பேரை சொல்றது கூட தைரியம் இல்லைன்னா நீ வந்து இவங்களெல்லாம் எதிர்ப்பேன்னு கேட்டாங்களே, அப்போ அது அந்த கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும்ல.
பேரை சொல்லிட்டு போறதுங்கிறத தாண்டி இவ இப்படியும் போறது,
Vijay வந்து அப்படி பேசியது தவறு இல்லை. அதை வந்து காமெடி பண்றாரு, அதை கிண்டல் பண்றாரு, அந்த அப்பான்ற பேரை உடைக்கிறாரு. அதுதான் அதுக்கான உள்நோக்கம். இப்படி ஒரு கூட்டத்தை இந்த ஆளுங்கட்சி விரும்பாதுல்ல.
அவங்கள மட்டும் குறி வச்சு அடிச்சுட்டு போயிருந்தாங்கன்னா பரவாயில்ல, அதிமுகவையும் போட்டு
அதிமுக மட்டும் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க.
எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு யார்கிட்ட இருக்கு பாத்தீங்களா அப்படின்றாரு.
ஆமா, அப்ப அதிமுகவை நான் விமர்சனம் பண்ணுவேன்.
அப்ப இது கூட்டணி அதிமுக டிவிக்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல உறுதியா இல்லையாப்பா
இல்ல இல்ல இல்ல, எப்படி சொன்னார்? சிங்கம் கதையே அதுக்கு தானேங்க.
ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
ராகுல் காந்தி நடத்திய ஒரு நடைபயணம் மாதிரி இவர் நடத்தணும். அந்த பாசத்தோட மக்கள் மேல உள்ள அந்த மாதிரியான ஒரு யாத்திரையை நடத்தணும்ன்ற நான் நடத்தணும்.
பாரத் ஜோடோ மாதிரி நடத்துவாரா நடத்துவாரான்ற. ஏன்னா இவர் மேல இருக்கக்கூடிய விமர்சனமே இவர் வெளியில வரமாட்டாரு, அவர் ஒரு ஜெயலலிதா மாதிரியே வச்சிருக்கணும்னு தான் யோசிக்கிறாங்க. அவங்க எப்படி ஹெலிகாப்டர்ல வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரியே இவரை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ.
இல்லை, அது அந்த மாடல் தவறான மாடல். நீங்க மக்கள்கிட்ட இறங்கி நடந்து பேசணும்.
அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல், ஜெயலலிதாக்கு அது சக்சஸ்ஃபுல் மாடலா தானே இருந்திருக்கு. என்ன வாதம் வைக்கிறாங்க? தூய்மை பணியாளர் போராட்டத்தின் போது கூட தூய்மை பணியாளர்கள் தான் பனையூர் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அப்ப சொல்லப்பட்ட வாதம், இவர் வந்தா சிக்கலாகும், டிராபிக் ஜாம் ஆகும், கூட்டம் கூடும்.
Vijay தான் அப்ரோச் பண்றாரு.
நான் வந்து கலந்துக்கிறோம், அவங்க கூட நிற்கணும்னு ஆசைப்பட்றேன், இந்த போராட்டத்தோட கலரே மாறிடும், அதனால நீங்கள் வர வேணாம் அப்படின்னு இவங்க தான் வேணான்றாங்க.
எஸ்,
ஆனால் அதை கூட மாநாட்டில் பேசுகிறாங்க.
அதை கூட
அது அன்னைக்கு வந்து முதல்வர் அந்த கைது நடவடிக்கை நடந்து கொண்டிருக்க அதே இரவில் கூலி படம் பார்க்குறாரு. இதனாச்சும் சொல்லியிருக்கலாம்ல.
ஏன் இஷ்யூ பேஸ்டு போக மாட்டாரு சார்?
ஏங்க பின்னாடி இருக்கவனுங்க
ஜெயலலிதா படிச்சுட்டு ஏன் இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க, ஏன் இதை பண்ணலைன்னு கேட்பாங்க. ஸோ அப்படி விஜயும் ஏன் இதை சேர்த்துக்கல, ஏன் இதெல்லாம் இல்லை, ஏன் இஷ்யூ பேஸ்ட்ல எதுவும் இல்லைன்னு கேட்டிருக்கலாம்ல.
அதாவது ஸ்டார்ன்ற அந்த இதை நீங்கள் உடைச்சி வெளியில வந்தாதான்
ஏன் உடைக்கணும் ஸ்டாருன்ற அந்த இமேஜை?
நீங்கள் மக்கள் தலைவர்னும் போது மக்கள் கூட தான் இருக்கணும்.
ஸ்டார் தலைவராகவே இருந்துட்டு போறார்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ். வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
திமுக தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அங்கிள் அப்படின்னுலாம் சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் கடும் விமர்சனங்களும் வந்துகிட்டு இருக்கு, பார்க்குறோம்.
என்ன விமர்சனங்கள் வருது? என்ன அங்கிள் சொல்றதுல என்ன என்ன தப்பு இருக்கு? இரு குடும்பங்களும், எஸ்.ஏ. சந்திரசேகர் குடும்பமும் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி குடும்பமும் இதுவரையும் சந்திச்சிருக்கவே மாட்டாங்களா?
இல்லை, நிறைய செஞ்சிருப்பாங்க sir.
பல முறை சந்திச்சிருப்பாங்களா?
Yes
Vijay எந்த ஏஜ்லேருந்து போய் பார்த்துருப்பா? ஒரு 9th 10th அந்த ஏஜ்லேருந்து போய் பார்த்துருப்பார்ல.
yes yes yes. ஆ
அப்போ Stalin ஐ சந்திச்சிருப்பார்ல, என்னன்னு பேசியிருப்பார்? அப்போ எப்படி கூப்பிட்டுருப்பாரு?
சார், அது தனியா கூப்பிட்டுருக்கலாம், மேபி கூப்பிட்டுருக்கலாம் மேபி.
இல்லை எப்படி நான் கேட்குறேன், எப்படி அங்கிள் தானே கூப்பிட்டுருப்பாரு?
ஆனா அது பொது மேடையில தமிழ்நாடு முதலமைச்சரை
இருங்க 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 சொல்லுங்க வரேன். அங்கிள் தானே கூப்பிட்டுருப்பாரு. இப்போ இவர் எல்லாரையும் அப்பான்னு கூப்பிட சொல்கிறாரு, நான் அங்கிள்னு கூப்பிட்டுருக்கேன், அவ்வளோதானே. இதில் சர்க்காசம் இருக்குதானே இருக்குது, சட்டையர் இருக்குதானே இருக்குது. பட் இப்படி தானே விஜய் அழைத்திருப்பார்.
ஒரு கோட்டை தாண்டிடுறது இல்லையா?
இதில் என்னங்க அங்கிள் சொல்றதுல என்னங்க கோட்டை தாண்டது? ஒரு ஒரு
பதிலுக்கு அப்புறம் திமுக கேடர்ஸ், திமுக ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் மேடைகள்ல என்ன பேசுவாங்கன்னு யோசிக்கணும்ல. விஜய என்னன்னு
அதெல்லாம் தெரிஞ்சு தானே வந்து நீ பிலோ the பெல்ட்ல என்ன அடிப்பேன்னு எனக்கு தெரியும், அதையும் நான் என்ன அதையும் தெரிஞ்சுதான் நான் வரேன்னு முதல் கான்ஃபரன்ஸ்லேயே சொல்லார்ல.
இல்ல, வேற யாரோ பேசுறது வேற, விஜயே பேசுறதுங்கிறது
இல்லை அங்கிள் சொல்றதுல என்னங்க தப்பு? அப்படித்தான் அவர் பேசியிருப்பாரு.
அதான் சார். பர்சனலா பேசிக்கிறதுக்கும் மேடையில இப்ப அப்பான்னு தான் கூப்பிட்டுருப்பாரு கலைஞரை சின்ன வயசுல இருந்து. ஆனா ஒன்ஸ் பார்ட்டிக்குள்ளேன்னு வந்ததுக்கு அப்புறம் தலைவருங்கிறது மட்டும்தானே Stalin ஓட வார்த்தையா இருந்துச்சு.
ஆமா.
பொது மேடைகள்ல எங்கேயுமே கடைசி அந்த இறுதி ஊர்வலத்தின் போது எழுதின ஒரு கவிதையோட சரி, அதை தவிர வேற எங்கேயும் அப்பான்னு இல்லை.
இல்லை இதுல என்ன, இல்லை இதுல என்ன தவறு இருக்குதுன்னு கேட்குறேன்.
பல தலைவர்கள் அந்த மாதிரி தானே.
அங்கிள்னு சொல்றதுல என்ன தவறு இருக்குது? I don't say anything. இது அது ஒரு என்ன சொல்றது, ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்டா அப்படிலாம் கிடையாதுல்ல.
அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு இல்லை, பட் அப்படி நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குல்ல சார்.
ஏன் அவ அப்படி தானங்க கூப்பிட்டுருப்பாரு சின்ன வயசுல.
ம் ம்
I don't think see அதில் சட்டையர்னா இருக்கு, I am not denying it.
ம் இல்லை, போன மாநாட்டில் நான் இதெல்லாம் பேர் கூட சொல்லி குறிப்பிட விரும்பலைன்னு சொல்லிட்டு, அந்த அரசியலுக்கு நான் வரலைன்னு சொல்லிட்டு, இப்ப அந்த அரசியல இருந்து இன்னும் தாண்டி போய் ஒரு அரசியல் இவர் செய்யறாருன்னா
But அதை ஒரு பெரிய இதுவாக நீ ஏன் அதை அப்போ அதை தான் சொன்ன போன பேரை கூட நீ பேரை சொல்கிறது கூட தைரியம் இல்லைன்னா நீ எப்படி வந்து அரசியல் நீ வந்து இவங்களெல்லாம் எதிர்ப்பேன்னு கேட்டாங்களே. அப்போது அது அந்த கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும்ல.
பேரை சொல்லிட்டு போறதுங்கிறத தாண்டி இவ இப்படியும் போறது
சரி, அது வந்து ஒரு நையாண்டி தானேங்க. ஒரு சின்ன குழந்தை எப்படி பண்ணுமோ அதை அந்த மாதிரி தானே சொல்கிறேன்.
சின்ன குழந்தை இல்லை சார்.
இல்லை அது மாதிரி இல்லை மிமிக் பண்ணுறேன். See I am not Vijay வந்து அப்படி பேசியது தவறு இல்லை. அதை வந்து காமெடி பண்ணுறாரு, அதை கிண்டல் பண்ணுறாரு, அந்த அப்பான்ற பேரை உடைக்கிறாரு. அதுதான் அதுக்கான உள்நோக்கம்.
நேரடியாக குறிப்பிடுறது நெருக்கடியை கூடுதலாக்குறதுக்கான வாய்ப்பை தானே ஏற்படுது.
என்ன நெருக்கடி இப்போ சேர் கூட தர மாட்டேன்ட்டானுங்க மாநாட்டுக்கு.
ம் ம் சார் முடிஞ்சு மாநாடு முடிஞ்சு பார்த்தீங்கல்ல, சேர்ஸ் எல்லாம் உடஞ்சு கிடக்குது.
என்னென்ன நெருக்கடி? ரைட், அது ஏங்க இன்சூரன்ஸ் கொடுத்துருப்பாங்க, காசு கொடுக்க போகிறாங்க. என்ன சேர் தானங்க உடஞ்சி போச்சு.
காசு கொடுத்துருவாங்க சேருக்கான காசு. இப்போ அந்த சேர் திருப்பி ஆர்டர் பண்ணி வர்ற டைம்ல எத்தனை கல்யாண மண்டபங்களுக்கு போக வேண்டிய சேர்ஸ், எத்தனை அந்த பிஸ்னஸ் எல்லாம் பாதிக்கப்படும் ஒவ்வொருத்தரும். அப்படிதானே அவங்க தரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. நேரா திமுக தலைமை அறிவாலயத்திலிருந்தே ஃபோன் போய் கொடுக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க.
இல்லை அறிவாலயத்துலேருந்து சொல்ல மாட்டாங்க, அந்த லோக்கல் மந்திரி சொல்லியிருப்பாரு, ஏய் யாரெல்லாம் ஒன்றும் கோஆப்ரேட் பண்ணாத, இது ரோட்டை கூட வெட்டி விட்டாங்கன்னு சொல்கிறாங்க வண்டிகள் போகாமல் இருக்கிறதுக்கு. சரி, இதெல்லாம் வந்து நடக்க தான் செய்யும். இதெல்லாம் எதிர்த்து பண்ணுறது தான் அரசியல். ஆனால் என்ன சொல் ஆதவர்ஜினா அதெல்லாம் லிஸ்ட் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறேன் நான்.
இந்த நெருக்கடியெல்லாம் கொடுத்தாங்க.
இதை இந்த சண்முகம் என்னென்னலாம் நெருக்கடி கொடுத்தா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். என்னென்ன நெருக்கடி கொடுத்தா சொல்லுங்கள், அப்போ தானே மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு தெரிஞ்சாதானங்க உங்கள் மேலே அனுதாபம் வரும். பார்த்தியா இப்படிலாம் பண்ணிக்கிறாங்க பாரு அப்படின்ட்டு
பெரிய கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கேன்னே சொல்றீங்க, ஆனா என்ன கஷ்டம்னு சொல்லுவோம்.
வந்து அப்போ சொல்ல மாட்டேங்கிறீங்களா? நீங்கள் சொல்லுங்கள் அதெல்லாம்.
ஒருவேளை கஷ்டம் இல்லைங்கிறதுனால மேலோட்டம் அப்படி சொல்லிட்டு போறாங்களோ.
இல்லை கஷ்டம் இல்லாமல் இருந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா என்ன? ஏங்க இவ்வளோ பேர் கூட்டம் வரப்போகுதுன்னு ஐஎஸ்லாம் சொல்லியிருந்திருப்பாங்க.
ம் ம்
இது எல்லாம் இப்படி ஒரு கூட்டத்தை எந்த ஆளுங்கட்சி விரும்பாதுல்ல.
ம்
அது மேக்சிமம் தடை போடுறது தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
சரி, இப்போ ஆளுங்கட்சி மட்டும் விரும்பலைன்னா பரவாயில்ல, அவங்கள மட்டும் குறி வச்சு அடிச்சுட்டு போயிருந்தாங்கன்னா பரவாயில்ல, அதிமுகவையும் போட்டு அடிச்சு வந்திருக்காங்க.
அதான் நீங்கள் ஏற்கனவே எங்க ஊழல் ஊழல்ன்றீங்க, அதிமுக ஊழல் செய்யலான்னு கேட்குறாரு.
ம்
அதிமுக மட்டும் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க.
எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு யார்கிட்ட இருக்கு பாத்தீங்களா அப்படின்றாரு.
ஆமாம், அப்போ அதிமுகவை நான் விமர்சனம் பண்ணுவேன்.
அப்ப இது கூட்டணி அதிமுக டிவிக்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல உறுதியா இல்லையாப்பா?
இல்லை இல்லை இல்லை, எப்படி சொன்னா சிங்கம் கதையே அதுக்கு தானேங்க. I am alone coming அப்படி தானே அது.
சிங்கமே கூட்டமா போய் வேட்டையாடுங்களா சார்?
ஆக்சுவலாக சிங்கம் பெண் சிங்கம் தாங்க வேட்டையாடும், ஆண் சிங்கம் இல்லை இல்லை.
சரி, ஏதோ ஒண்ணு. ஆனா சிங்கமே கூட்டமெல்லாம் போய் வேட்டையாடும்ல.
சரி, அது ஒரு மெட்டஃபர் தானே. அது அப்படியே அப்படியே சயின்டிஃபிக்காக பார்க்கணும்.
புலின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஒண்டியா போய் அடிக்கும்.
இல்லை அப்படின்னு அதுக்கு சரி, அது ஒரு மெட்டஃபர் தான். நான் வந்து தனியாக தான் நான் வந்து இங்கே வந்து இந்த அரசியல் தேர்தல் களம் காண போகிறேன். என் கூட மற்ற கட்சிகள் வந்தால் அவங்களுக்கு பங்கு தருவேன், அவ்வளோதான் என்னுடைய.
ஸோ அதிமுக கூட்டணி இல்லை,
அது முடிவாயிடுச்சு. இல்லை, no way, no more, no way at all.
இப்போ எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார் உள்ளிட்டவர்களும் எதிர்த்து விமர்சனம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க விஜய. அவர் விஷயம் தெரியாம பேசுறாரு.
பண்ணிட்டு போகிறாங்க, அவ்வளோதான் சொல்லுவாங்க. சரி, he has a மக்கள் சப்போர்ட் இருக்குதுங்க. அல்டிமேட்லி பீப்புள், மக்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு அரசியல் கட்சியும் வெல்ல முடியும். அந்த சப்போர்ட் விஜய்க்கு இருக்குது. அதை இன்னும் செம்மைப்படுத்தினார்னா அவருக்கு வெற்றி உறுதி.
செம்மைப்படுத்தினால்
செம்மைப்படுத்தினார்.
எடப்பாடி பழனிசாமிக்கு தானே கூட்டம் வருது. அவரும் ஊர்வலம் போயிட்டு இருக்காரு. தொகுதி தொகுதியா ஒவ்வொரு தொகுதியிலுமே கூட்டம் வந்துகிட்டு தானே இருக்கு.
Correct, I am not denying it. But ரெண்டு பேரும் கம்பேர் பண்ண முடியும்னா முடியவே முடியாது. விஜயோட கூட்டத்தை எடப்பாடி இனிமேல் இனி இப்போ விஜய் வந்து இப்போ இதே மாதிரி பிரச்சார பயணம் போகிறாருன்னு வைங்களேன், அந்த பயணத்தில் வர்ற கூட்டம் இருக்குல்ல, அதுதான் ஸ்கேலாக மாறும்.
ம்
பாருங்க, விஜய்க்கு வந்த கூட்டத்தை விட தாண்டி வந்துச்சா, இல்லை விஜய்க்கு வந்த கூட்டத்தை விட கம்மியாக வந்துச்சா, இதுதான் ஸ்கேல்.
ம்
வந்து கம்பேரிசன் ஸ்கேல் வந்து விஜயோடைய அந்த கேம்பெயினிங் தான்.
ம்
இந்த கேம்பெயினை கம்பேர், இந்த க்ரௌடை கம்பேர் ஒன்று, இந்த க்ரௌடை நீங்கள் ஜாஸ்தி காட்டணும், இல்லைன்னா அதை விட கம்மியாக வரும். இதுதான் ஸ்கேலாக இருக்க போகுது இந்த 2026 ரெண்டாவது எலெக்ஷனுக்கு.
எலெக்ஷன்ல.
ரெண்டாவது, நேற்று இந்த கான்ஃபரன்ஸு காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் எல்லா டீமையும் எந்த நியூஸை போட்டுருந்தாங்க?
இது மட்டும்தான்.
வேறு ஏதாவது நியூஸ் வந்துச்சா?
எப்படி சார் வரும்?
எதுவுமே வர்றதுப்பா. அப்போது இந்த இவ்வளோ சேனல்ஸ் இருக்குது, எத்தனை நியூஸ் சேனல் இருக்குது? இந்த 10 இருக்கா?
இருக்கு இருக்கும். ம் ம்
More than 10, more than 10 channels showing one event for 24 hours. அப்போ இது மாதிரி ஒரு மீடியா கவரேஜ் மற்ற ஆட்கள் கிடைக்குமா? எடப்பாடி கிடைக்கிறாங்களா? பாதியில் கட் பண்ணி தூக்கிறாங்க.
ம்
சிஎம் ஏதாவது பேசுனா நாங்கள் கட் பண்ணி தூக்கிறாங்க. ஸோ எல்லா விதத்துலையும் இவருக்கு இந்த களம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. He has to play the game well.
ம்
ராகுல் காந்தி நடத்திய ஒரு நடைப்பயணம் மாதிரி இவர் நடத்தணும். அந்த பாசத்தோட மக்கள் மேலே உள்ள பாரதத்தோட மாதிரி பாரத் யாத்ராவா, ஓகே, அந்த மாதிரியான ஒரு யாத்திரையை நடத்தணுன்ற நான் நடத்தணும்.
பாரத் ஜோடா மாதிரி, பாரத் ஜோடா யாத்ரா நடத்துவாரா? நடத்துவாரான்றேன். நடத்தணும் சார், நடத்தணும்.
ஆமாம், நடத்துவார் என்று நம்புவோம்.
நடத்துவாரா? ஏன்னா இவர் மேல இருக்கக்கூடிய விமர்சனமே இவர் வெளியில வரமாட்டாரு. இன்னொன்னு கட்சிக்குள்ளேயும் அவங்க அவர் ஒரு ஜெயலலிதா மாதிரியே வச்சிருக்கணும்னு தான் யோசிக்கிறாங்க. அவங்க எப்படி ஹெலிகாப்டர்ல வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியே இவரை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ.
இல்லை, அது அந்த மாடல் தவறான மாடல். நீங்கள் மக்கள்கிட்ட இறங்கி நடந்து பேசணும்.
அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல். ஜெயலலிதாக்கு அது சக்சஸ்ஃபுல் மாடலாக தானே இருந்திருக்கு.
இல்லை, அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குங்க. அன்னைக்கு வந்து திமுக அதிமுக ரெண்டு தான், ஒன்று இங்கே போடுவான், இல்லை நாங்கள் போடுவோம். இன்றைக்கி வந்து நீங்கள் யாரெல்லாம் எதுக்குறீங்க? மத்திய அரசையும் எதுக்குறீங்க, இங்கே திமுகவையும் எதிர்க்கீங்க, அதிமுக கூட கூட்டணி இல்லை.
அப்போ இங்கே உள்ள டிஎம்கே ப்ளஸ் அலையன்ஸை நீங்கள் வந்து எதிர்த்து சண்டை போடணும். பிஜேபி டிஎம்கே ஏடிஎம்கே உள்ள அந்த கூட்டணியை இப்போ பாமக மக்கள்லாம் அங்கே தான் போயிடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து மொத்தமாக நீங்கள் தனியால் எதிர்க்கணும். அப்போ நீங்கள் தனியால் எதிர்க்கிறதுக்கு ஹெலிகாப்டரில் வந்து போனாலும் வேலைக்காகாது. நீங்கள் வந்து இறங்கி மக்களோடு போகணும். அதுதான் உங்களுக்கும் தமிழ்நாட்டை பற்றிய புரிதலை இன்னும் ஆழமாகும்.
இன்னொன்று, ஜெயலலிதா 80ஸ்ல இருந்தே மக்களை சந்திச்சு தொடர்ந்து சந்திச்சு கடைசியாக அவங்களுக்கு உடல் வயது முதிர்ந்த பிறகு உடல் பிரச்சனைகள் வந்த பிறகு தானே அவங்க இந்த மாதிரி ஹெலிகாப்டர் இப்படி போனாங்க.
இல்லைங்க சரி, அப்போ ரெண்டே ரெண்டு கட்சி தாங்க, இந்த பக்கம் இந்த பக்கம், அவ்வளோதான்.
இன்னொன்று 2010க்கு பிறகு தானே இந்த ஒரு சூழல் உங்களுக்கு வந்துச்சு.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி மக்கள் பயணங்கள் நிறைய சென்றிருக்காங்கல்ல, பிரச்சாரங்களுக்கு போயிருந்திருக்காங்க.
இல்லை சொல்கிறேன், இருந்தாலும் அங்கே அன்னைக்கு ரெண்டே கட்சி தானேங்க, ரெண்டு கட்சி ப்ளஸ் தான், இந்த கட்சி கூட்டணி இந்த கட்சி கூட்டணி. அங்கே அப்போ பாஜக இருந்துச்சா காங்கிரஸ் இருந்துச்சா, இவங்க ரெண்டு பேருக்கும் தானே போட்டி. ஆனால் இன்னைக்கு வந்து அப்படி கிடையாதுல்ல. இந்த பக்கம் நாம் தமிழர் இருக்குது, அவங்களும் தனியாக நிற்கிறாங்க. இந்த பக்கம் டிஎம்கே அலையன்ஸ் அவங்க தனியாக இருக்காங்க, ஏடிஎம்கே அலையன்ஸ் தனியாக இருக்காங்க. இப்போ நீங்கள் புதுசாக வர்றீங்க. இப்போ நீங்கள்லாம் வந்து போயிட்டு மக்களை சந்தித்து, அந்த மக்களை சந்திச்சா தானே இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டோட கோர் ப்ராப்ளம் வந்து அரைகுறையாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்காத விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் அந்த ஏரியாவில் போகும்போது தானே உங்களுக்கு தெரியும். அந்த ஏரியாவில் உள்ள அங்கே செயல்பாட்டாளர்களை சந்திக்கலாம், விவசாய சங்கங்கள் வந்து சந்திக்கலாம். கோயம்புத்தூர் பகுதி போகும்போது தான் நீங்கள் வந்து அங்கே ஒரு நெசவாளர்கள் எல்லா அந்த பிரச்சனைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் அதுக்கான பிரச்சனை அதற்கான தீர்வை நீங்கள் தர முடியும்.
நெசவாளர்களை, எக்ஸ்போர்ட்டர்ஸை, கூலி தொழிலாளர்களை எல்லாரும் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா சார், தூய்மை பணியாளர் போராட்டத்தின் போது கூட தூய்மை பணியாளர்கள் தான் பனையூர் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அப்ப சொல்லப்பட்ட வாதம், இவர் வந்தா சிக்கலாகும், டிராஃபிக் ஜாம் ஆகும், கூட்டம் கூடும், இப்படி ஒரு மக்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு தானே அவர் போக மாட்டாரு.
இல்லை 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 அதை நான் சொல்கிறேன். அது தோழர் பாரதிக்கிட்ட நான் நேர்காணலே நான் பதிவு பண்ணியிருக்கேன். விஜய் தான் அப்ரோச் பண்ணுறாரு இவங்களை. நான் வந்து கலந்துக்கிறோம், அவங்க கூட நிற்கணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை வேணாம் மேனேஜ் பண்ண, இல்லை நைட்டில் வரேன் அப்படின்னா, நைட்டில் வந்தால் கூட எங்களுக்கு வேணாம், ஏன்னா அது வந்து நீங்கள் வந்தால் நிறையா அது எங்கள் போராட்டத்தோட கலரே மாறிடும், அதனால் நீங்கள் வர வேணாம் அப்படின்னு இவங்க தான் வேணான்றாங்க.
எஸ்.
அதற்கு அப்புறம் தான் அப்புறம் நீங்கள் வாங்க நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சந்திச்சு என்ன பிரச்சனைகளை கேட்டு எல்லாம் பேசினாரு. ஆனால் அதை கூட மாநாட்டில் பேசல.
அதை கூட இதுக்கு விளக்கமாவது கொடுத்துருக்கலாம் அட்லீஸ்ட்.
ஆமாம், அது 12, 13 நாள் போராட்டம் நடந்தது. அன்னைக்கு இரவு வந்து அடித்து கைது செய்யப்பட்டு தூக்கிட்டு போய் போடப்பட்டார்கள். அது அன்னைக்கு வந்து முதல்வர் அந்த கைது நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிற அதே இரவுல கூலி படம் பார்க்குறாரு. இதனாச்சும் சொல்லிருக்கலாம்ல.
அவருக்கு பாயிண்ட்ஸ் இன்னும் நல்லா வந்திருக்கும்.
ஆமாம்,
ஏன் இஷ்யூ பேஸ்டு போக மாட்டாரு சார்?
ஏங்க பின்னாடி இருக்கவனுங்க ஸ்பீச் ரைட்டர்ஸ் அவங்கள தான் நம்ம எல்லாருக்குமே இங்கே வந்து பெரும்பாலான அரசியல் தலைவர்களுக்கு எழுதி தான் தரப்படுகிறது, ஒரு சிலர்களை தவிர.
எஸ், ஈவன் ஜெயலலிதா வரைக்கும் கூட எழுதி கொடுப்பாங்க அதை.
ஆமாம், அவ படிப்பாங்க.
ஆனா எஸ், இப்போ என்னன்னா சார், ஜெயலலிதா படிச்சுட்டு ஏன் இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க, ஏன் இதை பண்ணலைன்னு கேட்பாங்க.
ம்
அப்படி ஒரு நிலைமை இருக்கும்ல, நம்மளே பார்த்துருக்கோம், நிறைய பேர் பேசி கேட்டிருக்கிறோம். ஸோ அப்படி விஜயும் ஏன் இதை சேர்த்துக்கல, ஏன் இதெல்லாம் இல்லை, ஏன் இஷ்யூ பேஸ்ட்ல எதுவும் இல்லைன்னு கேட்டிருக்கலாம்ல.
மேபி எங்கே புதுசாக இருக்கலாம், இன்னும் பழக்கமாக இல்லாத இருக்கலாம் அது. ஆனால் நான் வந்து நீ என்ன பண்ணுற உன் வேலையை நீ சரியாக செய்ய வேண்டியது என்ன? நீ சரியாக செய்ய வந்தால் நான் ஏற்கனவே சொன்னேன், 6 தீர்மானம் 6 நிமிஷம் ஆயிருக்கும். 6 நிமிஷத்து தீர்மானத்தை நீங்களே படிச்சிருங்கன்னு சொன்னால் விஜய் இல்லை இல்லை அதெல்லாம் படிக்க முடியாது படா அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுல்ல. நீங்கள் ஏங்க அந்த எஃபர்ட் எடுக்கல? ஸோ it is
சரி, அந்த இது அவர் ஊர்வலம் தொகுதி தொகுதியா போறதுக்கு போனா சிக்கல் ஆகும்ல.
ஆமாம், நடைபயணம் நடைபயணம்
ஸோ கூட்டம் வரும், அதனால டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு ஒரு
ஏன் ஒரு நாள் தாங்க கூட்டம். அதாவது ஸ்டாருன்ற அந்த இதை நீங்கள் உடச்சி வெளியில் வந்தால் தான் 10 நாளுக்கு இப்போ எல்லா
ஏன் உடைக்கணும் ஸ்டாருன்ற அந்த இமேஜை?
நீங்கள் மக்கள் தலைவருங்கும் போது மக்கள் கூட தான் இருக்கணும்.
ஸ்டார் தலைவராகவே இருந்துட்டு போறாரு.
ஸ்டார் தலைவர் இருந்தால் மக்களாட்சி நடத்த கொடுக்க முடியாது. நீங்கள் மக்களோடு மக்களாக இப்போ ராகுல் காந்திக்கு இல்லாத செக்யூரிட்டி த்ரெட்டாக உங்களுக்கு இருந்த போது
ஓகே.
ராகுல் காந்தி நடந்து போனார்ல, பவுன்சர்ஸ் அதிகமாகிடுச்சுங்க. உங்களுடைய ஆட்கள் முன்னாடியே போய் அப்பாயின்மெண்ட்
அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் தாண்டி வந்துருவாங்களே, பார்த்தோமே, கிரீஸ் எல்லாம் தடவி அதை எகிரி குதிச்சு போய் விஜய் கிட்ட நின்னாங்களே.
அதான் நீங்கள் ரெகுலராக மக்கள்கிட்ட சந்திங்க, சந்திக்க சந்திக்க எல்லாம் சரியாயிடும்.
அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு பாக்குறதும் ஒரு சுவாரஸ்யமான மக்களை ஈர்க்கக்கூடிய விஷயமா இருக்கும்.
ஆமாம், நல்ல மக்களை நீங்கள் தொடர்ந்து சந்திக்க சந்திக்க உங்களை நீங்கள் வந்து மக்களோடு மக்களாக மாறிடலாங்க. நீங்கள் அந்த ஸ்டார்டம் போயிடும். You will become a leader.
அது போகக்கூடாதுல்ல,
No, போனால் தான் நாங்கள் லீடரு, போனால் தான் லீடர்.
போனாதான் லீடர். ஓகே, மக்கள் தலைவர் ஆகணும்னா இது போகணும்.
ஆமாம், ஆக்சஸ் மக்களை நீங்கள் வந்து ஆக்சசிபிலிட்டி ரொம்ப முக்கியம் இல்லைங்க. நீங்கள் கேமரா எடுத்து நான் நேராக கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ் போங்க, அங்கே தலைவர் இருந்தாருன்னா நீங்கள் பார்த்து பேசி டைம் இருந்தால் பேட்டி கூட எடுத்து வந்துடலாம், அப்படியே எடுத்துடலாம்.
அப்படியே எடுத்துட்டு வரலாம்.
நேராக காங்கிரஸ் ஆஃபீஸ் போங்க, செல்வப்பெருந்தகை இருந்தால் தான் பேசி பேட்டி எடுத்து வந்துடலாம்.
அப்படியே எடுத்து
ரைட்டுங்களா? நேராக வேறு என்ன போகலாம்.
கலைஞர் இப்படி போகும்போது பைட்டை போட்டா பேசிட்டு போவாரு.
நீங்கள் நேராக இப்போ பனையூருக்கு போங்க, யாரை பார்க்க முடியாங்க? சரி, ஆக்சசிபிலிட்டி ரொம்ப முக்கியம். நீங்கள் தலைவர் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்குல அணுகிறாரு, எவ்வளோ அருகாமையில். இப்போ சீமானை பார்க்கணும்னு சொல்லுங்கள், நீங்கள் நேராக போனால் வீட்டில் பார்த்துடலாம், இல்லைன்னா ஆஃபீஸில் பார்த்துடலாம், இருந்தால் தான் பார்த்துடலாம், அந்த பார்த்துடலாம்.
இல்லை ஏதோ இஷ்யூ குறை இடத்துல கூட பார்த்துட்டு போகலாம்.
நீங்கள் ஆக்சசிபிலிட்டி ரொம்ப முக்கியம். பாதிக்கப்பட்ட மக்களோ பத்திரிகையாளர்களோ நீங்கள் அவங்க பத்திரிகையாளர்களே நீங்கள் சந்திக்க மாட்டேன்றீங்களே இன்னும்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise. Mister Gold 100% கடலெண்ணெய்.
Taste Daily. Taste the Daily.